ஏய் கிறுக்கா, என்னடா பண்ற? ஏய், என்ன வர வர கிறுக்கு பிடிச்சிக்கிச்சா உனக்கு? என்னடா பண்ணிட்டு இருக்க? ஆ? என்ன பண்ணிட்டு இருக்க? அடே, அந்த வாய் எனத்துக்கு ஆகு? ஆ? இங்கே இவ்வளோ பெரிய பாலையை தூக்கி கடிச்சிட்டு இருக்கியே, வாய் என்னத்துக்காகு? கிறுக்கு பயல. பாலை கிழியுதே இல்லையா, இன்னைக்கு உன் வாய் கிழிய போகுது பாரு. என்ன வெறி, என்ன கோவம் உனக்கு அப்படி? ஆ? யார் மேலே என்னடா கோவம் உனக்கு? அப்படி இழப்பு வாங்கிக்கிட்டு அதை கடிச்சு, ஆ? ஆ? விட்றா, இது வேண்டாம், வாய் போயிரு, வாய் கிழிஞ்சு போயிருடா. போடா பைத்தியக்கார பையில, நான் போகிறேன் போ. டாட்டா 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 சொல்லு. வெறி, என்ன வெறி? இன்னைக்கு பவுடெல்லாம் கிளி போகுது போ. நீ கிழிச்சிட்டு உக்காந்துட்டு வா, இன்னும் 2 நாளைக்கு சோறு திங்க மாட்டே நீ. சரி போ, நான் போகிறேன்.